எல்லோருக்கும் வணக்கம். நான் நான் மஹிந்தன் ஊட்டவியலாளர் பேசுகிறேன். இன்று நான் கலந்துரையாட இருக்கும் டாபிக் குரோனிக் கிட்னி டிசீஸ். இந்த குரோனிக் கிட்னி டிசீஸை பற்றி நாங்கள் கதைப்பது முதல் எனக்கு இந்த எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் அதன் உரிமையாளர் ரவிஜான் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குரோனிக் கிட்னி டிசீஸ் என்றால் என்ன? அதாவது வந்து காலப்போக்கில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்னி பழுதாகி கொண்டு போகிறது. சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா அக்யூட் கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க, திடீரென்று கிட்னி பழுதாகும். இப்போ ரெண்டுக்குமே வந்து சில சிம்டங்கள் இருக்கிறது. முதலாவது வந்து நாங்கள் போனால் குரோனிக் டிசீஸை வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னால், முதலாவது வந்து நாங்கள் முதலாவதாக செய்கிறது எல்லோரும் கிரியேட்டினை செய்து பார்த்து நார்மல் என்று சொன்னால் நமது கிட்னியில் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. ஒரு டயபெட்டிக் இருக்கிற ஆளோ மற்றவரோ நாங்கள் வந்து குரோனிக் கிட்னிஸை கண்டுபிடிக்க வேண்டும்னா முதலாவது வந்து மைக்ரோ ஆல்புமின் டெஸ்ட் செய்து பார்க்க வேண்டும். மைக்ரோ ஆல்புமின் டெஸ்ட் புரோத்தன் juice urine full report micro albumin செய்து பார்த்து அதில் வந்து அதிக அளவில் வந்து மைக்ரோ ஆல்புமின் லெவல் இருந்தால் நம்ம கிட்னி டிசீஸ் வந்து ஆரம்ப நிலை என்று சொல்லலாம். அதிலேயே நாங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். சரிதானே? அதற்கு பிறகு தான் கிரியேட்டினின்ற கிரியேட்டினில் வந்து கூட தொடங்கும் வந்து கிட்னி வந்து நல்லாக பழுதாகின பிறகு மட்டும்தான். சாதாரணமாக கிட்னி வந்து ஒரு ஐம்பது வீதம் அறுபது வீதம் வேலை செய்யும் போது கிரியேட்டினின் லெவல் சாதாரணமாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அதை வைத்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அப்போ தொண்ணூறோட இஜிஎஃப்ஆர் தொண்ணூறோட குறையக்கே நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதாவது வந்து மைக்ரோ ஆல்புமின் டெஸ்ட்டை வந்து நாங்கள் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அதிலே வந்து குறைந்து ஒரு மைக்ரோ ஆல்புமின் வரும், அதுக்கப்புறம் மைக் மைக்ரோ ஆல்புமின் லெவல் வரும். அதே மாதிரி கிட்னி டிசீஸ் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக போய் கொண்டிருக்கும் போது நமக்கு வந்து உடலில் வீக்கங்கள் வரும், காலில் வீக்கங்கள் வரும், ஹீமோகுளோபின் லெவல் குறைந்து கொண்டு போகிறதால எங்களுக்கு களை டயட்னஸ் எல்லாம் வரும், முகத்தில் வீக்கங்கள் வரும், கையில் வீக்கங்கள் வரும், உடல் எடை கூடும். அது உடல் எடை வந்து நீரால் கூடும், சிறு மற்ற சிறுநீரோட அதிக அளவு நுரை போகும், ஒரு அப்நார்மலாக அதிக அளவு சூரியன் போகும், பிறகு கொஞ்சம் காலம் போகும் யூரின் போகிறது குறைந்து கொண்டு போகும். இப்படியான பல விடயங்கள் வந்து இருக்கிறது. இப்படியான சிம்டங்களுக்கு நாங்கள் வர்றதுக்கு முதலே அதுக்குரிய முறையான நிபுணத்துவ ஆதரவு, அதாவது நெஃப்ராலஜிஸ்டோட வந்து சந்தித்து அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் எடுத்தால் கிட்னி டிசீஸை வந்து ஆரம்ப நிலையிலே வந்து ரிவர்ஸ் பண்ணிவிடலாம். அப்படி ரிவர்ஸ் பண்ணிவிட்டால் நாங்கள் வந்து டயாலிசிஸுக்கோ அல்லது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கோ போக வேண்டிய தேவை நமக்கு வராது. ஏன்னால் அந்த தேவை லெவலுக்கு நாங்கள் போகும்போது அது மிகவும் செலவு கூடிய மிகவும் காம்ப்ளிகேட்டடான விடயம். இப்போ டயாலிசிஸ் எடுத்துக்கொண்டால் ஒரு கிழமைக்கு மூணு தரம் டயாலிசிஸ் செய்கிறதோ ரெண்டு தரம் டயாலிசிஸ் செய்கிறதோ என்று சொன்னால் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஏனென்றால் அது இவ்வளோ செலவை கொடுக்கும், இல்லை இவ்வளோ கஷ்டம், சைட் எஃபெக்ட்ஸ். நீங்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும் அடிக்கடி, உங்களோட வேலைகளை செய்ய முடியாது, அன்றாட வேலைகள் செய்ய முடியாது, கணக்கு சாப்பாடுகளை சாப்பிட இயலாது, பொட்டாசியம் சாப்பாடுன்னு சொல்லி மரக்கறிகளை சாப்பிட இயலாது, பழங்களை சாப்பிட இயலாது, புரதம் கூட அளந்து தான் சாப்பிடணும், தண்ணி கூட அளந்து தான் குடிக்கணும். இது ரொம்ப கஷ்டம். டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறது நல்ல ஆப்ஷன். ஆனால் டிரான்ஸ்பிளான்ட் செய்வது என்று சொன்னால் அதுக்குரிய சூட்டபிளான கிட்னி கிடைக்க வேண்டும், அல்லது அதிக பொருட்செலவு. இப்போ இந்த லெவலுக்கு நாங்கள் போகிறதுக்கு முதலே கிட்னியை வந்து ஆரம்ப நிலையிலேயே நாங்கள் மானிட்டர் பண்ண எல்லோருமே வந்து கிட்னியை வந்து மானிட்டர் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதில் வந்து நல்லா நிறைய அதிகளவு கிட்னி வருத்தம் இல்லாதவர்கள் நல்லா தண்ணி குடிக்கணும். அதிகளவு தண்ணி குடித்து யூரின் அவுட்புட் வந்து நல்லா இருக்க வேண்டும். இப்படி நாங்கள் சரியாக செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இந்த நீரிழிவால் வார கிட்னி டிசீஸை வந்து நாங்கள் கட்டுப்படுத்த. அதே மாதிரி he him நீரிழிவு நோயை வந்து நாங்கள் ஹெச்பிஏ ஒன் சி என்ற டெஸ்ட் ஒரு மூணு மாதம் செய்து ஆறுக்கு கீழே, அது அஞ்சு தசம் அஞ்சு கீழே தான் நல்லா, ஆறுக்கு கீழேயாவது மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்க வேண்டும். ஈவந்தோ நாங்கள் அதெல்லாம் சரியாக மெயின்டைன் பண்ணாலும் மைக்ரோ யூரினும் அடிக்கடி நாங்கள் செய்து பார்த்து கொண்டு இருக்கத்தான் வேண்டும். இப்படி நாங்கள் செய்து கொண்டு வருவோமாக இருந்தால் நமக்கு டயபெட்டிக்கால் வர இந்த கிட்னி டிசீஸிலிருந்து நாங்கள் முழுமையாக விடுதலை பெறலாம்.
இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஊட்டவியலாளர் மஹிந்தன். வணக்கம், நான் மஹிந்தன் ஊட்டவியலாளர் பேசுகிறேன். இந்த ஹெல்த் ஹெல்த் சம்மந்தமான இந்த கலந்துரையாடலுக்கான வாய்ப்புகளை தந்த SRS வானொலிக்கும் அதன் உரிமையாளர் ரவிஜானுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய எனது உரையாடலை ஆரம்பிக்கிறேன். இன்று நாம் பேச இருக்கும் விடயம் யாதெனில், உடற்பயிற்சியும் உயர் குருதி குருதி அழுத்தத்தின் கட்டுப்பாடு. அதனால் உடற்பயிற்சி செய்தால் ஏன் உயர் குருதி அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருகிறது? இது ஒரு கேள்வி. ஆனால் இதில் வந்து இதுக்கு வந்து நாங்கள் விளக்கம் சொல்லும்போது, உடற்பயிற்சி அதிகமாக செய்யும்போது நமது உடலிலே வந்து அதிகளவு வந்து இரத்த ஓட்டம் வந்து சீராக பாய்கிறது. அதாவது வந்து அதிகளவு நாங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது எங்களோட ஸ்டெமினா கூடும்போது எங்களோட பிளட் சர்க்குலேஷன், உடம்புக்கான இரத்தத்தின் குருதியின் விநியோகம் வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து உடல் அங்கங்களுக்கு அதிகளவு ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் உடலின் தொழிற்பாடு வந்து மிகவும் ஆக்டிவாக இருக்கும். அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பைப்பில் தண்ணி போகிறத விட அந்த பைப்பில் வர தண்ணி கிளைகளாக பிரிந்த பல கிளைகளுக்கு போகும்போது அந்த தண்ணியின் ப்ரெஷர் வந்து நாங்கள் குறைந்து கொண்டு தான் போகும். அது சாதாரண விடயம். அதே மாதிரி தான் உடலில் வந்து பல கிளைகளாக வந்து குருதி குருதிகள் வந்து குருதி குழாய்கள் பிரிந்து ரத்தம் வந்து ஒரே அளவு ரத்தம் வந்து பல குழாய்களால் பல இடங்களுக்கு சப்ளை ஆகும்போது எங்களுக்கு உயர் குருதி அழுத்தம் குறையும். அதை விட இன்னும் ஒரு பெனிஃபிட் என்னென்னு சொன்னால், அதிக ஆக்சிஜனும் சப்ளை பண்ணப்படுது எங்களோட உடம்புக்கு. ஏன்னா குருதி குழாய்கள் அதிகமாக இருக்கும்போது அப்போ அது வந்து உடல் வந்து ஆக்சிஜனை வந்து சரியாக யூட்டிலைஸ் பண்ணும்போது உடம்போட ஃபங்க்ஷன் வந்து ஆக்டிவாக இருக்கும். அப்போ வந்து உயர் குருதி அழுத்தம் வந்து குறையும். அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், உடற்பயிற்சி செய்யும் போது வந்து எங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இப்போ ஹார்ட் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகிற மட்டும் இல்லை, எங்களோட ஹோமோன்களோட தொழிற்பாடு, மற்ற எங்களோட உடலில் வந்து தசை கலங்களின் அளவு கூடுவது, மற்றது மூச்சு எங்களுக்கு வந்து நல்ல தெளிவாக இருக்கிறது, முழுமையான மூச்சாக இருக்கிறது, மற்றது வந்து மன அழுத்தம் கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. அப்படி மன அழுத்தம் கட்டுப்பாட்டில் வர்றது வந்து என்ன மாதிரின்னு சொன்னால், எங்களோட அட்ரினலின் ஹோமோன் வந்து அதிகளவு சுரக்கிறதால எங்களுக்கு ப்ரெஷர் வந்து டக்குன்னு கூடி குறையுது கூடுது. அப்போ அதை வந்து இது குறைத்துக் கொள்ளும், ஏன்னா மன அழுத்தம் கட்டுப்படுது. இப்படி பலவிதமான காரணங்களால் உடற்பயிற்சி செய்யும் போது வந்து எமது உயர்குருதி அழுத்தம் குறையுது. அதிலே வந்து உடற்பயிற்சி என்று சொல்லும்போது நாங்கள் நினைப்பது போல் வெயிட் லிஃப்டிங் செய்கிறதோ, சிக்ஸ் பேக் ஏற்றுறதோ, அதாவது பத்து கிலோ நூறு கிலோ இருநூறு கிலோன்னு சொல்லி தூக்கி கொண்டு தலையில் வச்சு கொண்டு நிற்கிறதோ இல்லை. அதாவது வந்து cardiac exercise, walking, cycling, jogging, swimming இப்படியான எக்ஸசைஸ்களை தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு மணித்தியாலமோ இது அது மாதிரி ஒழுங்கான முறையில் ஒரு நாள் செய்து போட்டு விடுறது, ஒரு நாளைக்கு வந்து நாலு மணித்தியாலம் எக்ஸசைஸ் செய்கிறது, நாலு நாளைக்கு ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. தொடர்ச்சியாக ஒரு மூ ஒரு மணித்தியாலமோ நாற்பத்தஞ்சு நிமிஷமோ ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தோம்னு சொன்னால் நமது உடற்பயிற்சியால் வந்து நமது உயர் குருதி அழுத்தம் கட்டுப்பாட்டில் வரும். சில வேளைகளில் வந்து அதால் வெயிட்டும் குறைந்து நல்ல கட்டுப்பாட்டில் வரும்போது எங்களுக்கு வந்து சில வேளை மருந்து இல்லாமல் வந்து உடலின் அதாவது வந்து உயர் குருதி அழுத்தத்தை வந்து நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது வந்து உடற்பயிற்சியும் உயர் குருதி அழுத்தத்தின் கட்டுப்பாடும் சம்பந்தமான விடயம். மீண்டும் ஒரு கலந்துரையாடலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஊட்டவியலாளர் மஹிந்தன். எல்லோருக்கும் வணக்கம். நான் நியூட்ரிஷனிஸ்ட் மஹிந்தன் பேசுகிறேன்.
இந்த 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 கலந்துரையாடலில் நாம் வந்து உங்களுக்கோடு ஒவ்வொரு கிழமையும் புது புது விடயங்களை அதாவது ஊட்டவியல் சம்பந்தமாகவும் ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் பகிர்ந்து வருகிறேன். இதற்கான வாய்ப்புகளை எனக்கு அளித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் அதன் உரிமையாளர் ரவிஜான் அவர்களுக்கும் எனது நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு எனது இன்றைய உரையை ஆரம்பிக்கிறேன். இன்று நாம் கலந்துரையாட இருக்கும் விடயம் யாதெனில் இன்சுலின். அதாவது இன்சுலின் இன்று நாங்கள் வந்து நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சுலின் பாவிச்சு கொண்டு இருப்பார்கள். அப்போ அவர்கள் டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணுகிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் வந்து உண்மையான விடயம் என்னென்னு சொன்னால், நிறைய பேர் வந்து என்ன செய்கிற ஒரு அசம்ஷன் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறாங்க. நாங்கள் வந்து இன்சுலின் பாவிச்சோம்னு சொன்னால் என்ன சாப்பாடுன்னு சாப்பிடலாம், சுகர் கூடினால் நாங்கள் இன்சுலினை கூட கூட ஏற்றிக்கொள்ளலாம் என்று. ஆனால் இதில் உண்மையான விடயம் என்னென்று சொன்னால், நாங்கள் வந்து சாப்பாட்டை கட்டுப்படுத்தாமல் அதிகளவு கார்போஹைட்ரேட் உணவுகளை உட்கொண்டு அதற்கு அட்ஜஸ்ட் பண்ணி கூடிய அளவு இன்சுலினை நாங்கள் உடலில் ஏற்றிக்கொள்ளும் போது அந்த இன்சுலின் என்ன செய்யும்னு சொன்னால் மேலதிகமான கார்போஹைட்ரேட்டை உங்களோட உடம்புல வந்து கொழுப்பாக சேமிக்க ஆரம்பித்து விடும். ஆனால் உங்களோட சுகரை செக் பண்ணி பார்த்தா உங்களோட சுகர் சாதாரணமாக இருக்கும். ஆனால் உடம்புல கொழுப்பின் அளவு கூடி உடல் எடை அதிகரித்து கொண்டு போகிறதோடு உடலில் வந்து இந்த ஹார்ட் அதில் கண்ணு பிளாக் வர ரிஸ்க், மற்றது அந்த கிட்னி அதில் வர ப்ராப்ளம், கண் அதில் வர ப்ராப்ளம், அதில் வர சைட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு சுகர் குறைவு தானே, ஹெச்பிஏ ஒன் சி நார்மலாக தானே, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் எல்லாம் சாப்பிடுகிறேன் பிரச்சனை இல்லை என்று. ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே உங்கள் உடம்பை வந்து பாதித்து விடும். எனவே நாங்கள் இன்சுலின் டோஸ் வந்து டிசைட் பண்ணுறது வந்து நாங்களோட வைத்தியரின் ஆலோசனையோடு மட்டும்தான். வைத்தியர் வந்து உங்களோட சுகரை வந்து அளந்து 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 உங்களுக்கு சாப்பாட்டு கண்ட்ரோலையும் வந்து டயட்டீஷியனுக்களால் தந்து அதற்கேற்ற மாதிரி தான் உங்களோட இன்சுலினை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போவார். நாங்கள் அதை மாறி செய்யும் போது சுகரை குறைய காட்டுறனால் போதுமென்ற ஒரு கன்செப்டில் நாங்கள் போய் கொண்டிருக்கும் போது எங்களுக்கு எல்லா சைட் எஃபெக்ட்ஸும் பழைய மாதிரி ஹார்ட் ப்ராப்ளத்துலேருந்து எல்லாமே வந்துவிடும். எனவே இன்சுலின் என்றது வந்து அளவாக வைத்தியரின் ஆலோசனைப்படி அவர் நிர்ணயித்த அளவின்படியே பாவிக்க வேண்டும். அதே மாதிரி நிறைய இன்னும் ஒரு விடயமும் நாங்கள் பிளவிடுகிறோம். இந்த டயபெட்டிக்கு ஒரு புது ட்ரக்ஸ் வந்திருக்கு, இதை பாவித்தால் நாங்கள் டயபெட்டிக் நல்லா கண்ட்ரோல் ஆகுது, அப்போ நான் இதை பாவிப்போம், டாக்டர் அந்த மருந்தை விட இது நல்லா ஒர்க் பண்ணுது, ஓகே பாவித்து பார்த்தா சில உள்ள சுகர் நல்லா கட்டுப்பாடாக இருக்கும். ஆனால் நாங்கள் ஒரு விஷயத்தை மறந்து விடுவோம், அந்த மருந்துகளோட சைட் எஃபெக்ட்ஸ். ஒவ்வொரு மருந்து வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். அதாவது வைத்தியர் தான் அதை டிசைட் பண்ணுவார். உங்களோட உடல் கண்டிஷன் மற்ற டெஸ்ட்டுகள் எல்லாம் செய்து பார்த்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்து தான் டாக்டர் உங்களுக்கு அந்த மருந்தை டிசைட் பண்ணுவார். நாங்கள் அதை வந்து புரிந்து கொள்ளாமல் எங்களோட இஷ்டத்துக்கு வந்து நாங்கள் மருந்தை பாவிச்சு சுகரை குறைத்தால் காணும் என்ற ஒரு கன்செப்டில் போகிறது ரொம்ப தப்பு. அதாவது சுகரை குறைக்கிறன்றது வந்து நாங்கள் வந்து மூன்று விடயம் அதில் இருக்க வேண்டும். மருந்து கட்டுப்பாடு, ரெண்டாவது வந்து உணவு கட்டுப்பாடு, மூன்றாவது வந்து உடற்பயிற்சி, இதை விட மேலதிகமாக ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது. இதனூடாக நாங்கள் எல்லாத்தையும் பேலன்ஸாக செய்து கொண்டு வந்தால் மட்டும்தான் நமது உடல் எடை கட்டுப்பாட்டிற்குள் வரும். நாங்கள் அதை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு குறுக்கு வழியை நாடினோம் என்று சொன்னால் எங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வந்து சுகரை குறைத்தும் பிரயோசனம் இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்துவிடும். இதுகளை நாங்கள் அவைத்து தவிர்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு கலந்துரையாடல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறது ஊட்டவியலாளர் மஹிந்தன். எல்லோருக்கும் வணக்கம். நான் ஊட்டவியலாளர் மஹிந்தன் பேசுகிறேன். அது மீண்டும் ஒரு கலந்துரையாடலில் உங்களை சந்திக்கிறேன். இந்த கலந்துரையாடலுக்கான வாய்ப்பை அளித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் அதன் உரிமையாளர் ரவிஜான் அவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையாடலை ஆரம்பிக்கிறேன். இன்று நாம் அதாவது இந்த கலந்துரையாட இருக்கும் விடயம் யாதெனில் ஹீமோகுளோபின், அதாவது ஹீமோகுளோபினை பற்றி ஒரு விடயங்களை பற்றி கலந்துரையாடுவோம். ஹீமோகுளோபின் என்று சொல்லி நாங்கள் சொல்லும்போது வந்தால் இந்த ஹீமோகுளோபின் மெயின் பங்கு என்னென்று சொன்னால் நமது சுவாசப்பையால் உள்ளெடுக்கப்படும் ஆக்சிஜனை உள்வாங்கி அதை வந்து உடலில் உள்ள அங்கங்களுக்கு விநியோகம் செய்கிற ஒரு வேலையை செய்வது தான் ஹீமோகுளோபின். அப்போ இந்த ஹீமோகுளோபினின் அளவு வந்து எங்களோட உடம்பில் வந்து குறைந்து கொண்டு போகும்போது நமக்கு வந்து போதிய அளவு ஆக்சிஜன் உடம்பின் கலங்களுக்கு கிடைக்காது. இப்போ போதிய அளவு கலங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காமல் இருக்கும்போது கலங்கள் வந்து சரியாக தொழிற்படாது. இப்படி நாங்கள் சரியாக தொழிற்படாமல் இருக்கும்போது எங்களோட ஆக்டிவ்னஸ் அதெல்லாம் குறைந்து கொண்டு போகும். எங்களோட ஆக்டிவ்னஸ் குறைகிறது மட்டுமில்லை, உடலின் ஃபங்க்ஷன்ஸ் தொழிற்பாடுகளும் வந்து குறைந்து கொண்டு போகும். எனவே நாங்கள் ஹீமோகுளோபினை வந்து எப்போவுமே நல்ல நிலையில் வைத்திருக்கணும். அப்போ ஹீமோகுளோபின் நல்ல நிலையில் வைத்திருக்கொள்வோம்னு சொன்னால் அதை நாங்கள் எப்படி வைத்திருப்பது? ஒன்று வந்து அதாவது ஹீமோகுளோபின் குறைபாடு வந்து ரெண்டு மூணு காரணங்களால் வரலாம். ஒன்று ஊட்டச்சத்து குறைபாடால் வரலாம், மற்றது வந்து உடலில் உள்ள நோய்கள் காரணமாக வரலாம். அதாவது வந்து டயபெட்டிக், ஒரு சில ம மருந்துகள் பாவிக்கிறதால, கிட்னி டிசீஸால், அப்படி பல காரணங்களால் வரலாம். அது ஒவ்வொரு டிசீஸ் வந்து வந்து அதில் வாரதுன்னு சொன்னால் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை செய்து தான் நாங்கள் ஹீமோகுளோபினை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ஆனால் உட ஊட்டச்சத்து குறைபாட்டால் வர ஹீமோகுளோபின் லெவலை வந்து நாங்கள் உணவுகளாலேயே கொண்டு வரலாம். உணவு என்று சொல்லும்போது எங்களுக்கு சாப்பாட்டில் அதிகளவு அயன் சேர்த்தால் ஹீமோகுளோபின் நல்ல நிலைக்கு வந்து விடும்னு நினைப்போம். அப்படி இல்லை, அயன் மட்டுமல்ல, மற்ற விட்டமின்களும் vitamin B twelve, B complex vitamins, அப்படி பல விட்டமின்கள் வந்து எங்களுக்கு உடம்புக்கு தேவை. அப்போ நாங்கள் எல்லா விட்டமின்களையும் வந்து பேலன்ஸாக சேர்க்கணும் என்று சொன்னால் இலகுவான வழி வந்து அதிகளவு மரக்கறிகள் சாப்பிடுவது, அதிகளவு பழங்கள் சாப்பிடுவது, அதிகளவில் வந்து அதாவது வந்து மீன், முட்டை போன்றவற்றை சாப்பிடுவது ஊடாக வந்து நமக்கு தேவையான ஹீமோகுளோபின் கிடைக்கிறது. ஆனால் உண்மையான விடயம் என்னென்றால் இந்த நான்வெஜ் சாப்பிடும்போது, அதாவது மீன்களை சாப்பிடும்போது அங்கே ஹீமோகுளோபின் அளவு வந்து அதில் கிடைக்கிற அளவு வந்து மிகவும் அதிகம். அதாவது வந்து பயோ அவைலபிலிட்டி அவைலபிலிட்டி என்று சொல்வார்கள். அதாவது எல்லாத்துலேயும் அயன் இருக்கும், ஆனால் வந்து அது சமிபாடு அடைந்து உடம்புக்குள்ளே போய் சேர வேண்டும். அந்த சேர்ற ஆற்றலை வந்து சில உணவுகள் அதிக அளவில் கொண்டிருக்கும். அதாவது நான்வெஜ்ஜில் முட்டை, மற்றது வந்து இறைச்சி வகைகள், மற்றது பார்த்தோம்னா மீன் வகைகள் வந்து அதிகளவு வந்து உடலில் கொண்டு சேர்க்கும் ஆற்றலை கொண்டு சொல்லும். அதனால் அதுகளை கூட சாப்பிடுறோம். இப்போ வெஜிடேரியன் என்று சொன்னால் நாங்கள் மரக்கறிகளை தான் சாப்பிட வேண்டும். அதில் கூட அயன் ரிச்சான மரக்கறிகள் சிலது இருக்கிறது. மற்றது மற்ற விட்டமின்களும் ரிச்சான மரக்கறிகள் இருக்கிறது, அதில் சாப்பிடலாம். சில போல் சப்ளிமெண்ட்ஸ் அடிஷ்னலாக விட்டமின் வயது கூடினவர்களால் சில சப்ளிமெண்ட்ஸையும் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கான ஆலோசனைகளை நீங்கள் ஒரு ஊட்டவியலாளரை சந்தித்து பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து சில நாங்கள் செய்கிற சில தவறான நடவடிக்கைகள் அவங்களுக்கு சாப்பிட்ற அயனும் வந்து உடம்புக்கு சேராமல் போய்விடும். உதாரணத்துக்கு சொன்னால், நாங்கள் அயன் சாப்பாடுகளை சாப்பிடும்போது டீ குடித்தால், பாலை அதே நேரத்தில் பால் வந்து கல்சியம் உள்ள சாப்பாடுகள் அதே நேரத்தில் சோ தொடர்ச்சியாக ஒரே நேரத்தில் சாப்பிட்டால் நமக்கு வந்து அயன் அப்சர்ப்ஷன் குறைந்துவிடும். அதுகளையும் நாங்கள் தவிர்த்து அதையெல்லாம் இடைவெளி விட்டு அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட வேண்டும். அதில் சில சாப்பாடுகள் வந்து எங்களுக்கு அயன் அப்சர்ப்ஷனை கூட்டும். உதாரணத்துக்கு சொன்னால் தயிர், மற்றது அதாவது புளித்த சாப்பாடுகள், அதாவது வந்து அப்படி விட்டமின் சி உள்ள சாப்பாடுகள் வந்து எங்களோட அயன் அப்சர்ப்ஷனை கூட்டும். இப்போ அது அப்படியான விடயங்களையும் வந்து நாங்கள் கருத்தில் கொண்டு நமது உடலின் அயன் சமநிலையை வந்து சரியாக பேணிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் அடிக்கடி வந்து நாங்கள் ஹீமோகுளோபின் டெஸ்ட்டும் செய்ய வேண்டும், ஃபுல் பிளட் கவுண்ட் டெஸ்ட் செய்ய வேண்டும். அது ஹீமோகுளோபின் மட்டும் செய்யக்கூடாது, ஃபுல் பிளட் கவுண்ட் செய்ய வேண்டும். அதிலேயும் தொடர்ந்து குறைவாக இருந்தால் அயன் ஸ்டடி என்று சொல்லி செய்து டாக்டர்கிட்ட போய் ப்ராப்பராக அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை எடுத்து மாற்றி சரியான நிலையில் வைத்திருக்க வேண்டும். இத்துடன் எனது உரையாடலை முடித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது மஹிந்தன், ஊட்டவியலாளர். வணக்கம் நேயர்களே, நான் ஊட்டவியலாளர் மஹிந்தன். இன்று நான் உங்களிடம் பேச இருக்கும் தலைப்பு பற்றி முதல் உரையாடுவதற்கு முன்னால் சில விடயங்களை சொல்ல விரும்புகின்றேன். முதற்கண் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய ரவிஜான் அவர்களுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேச இருப்பது வந்து ஒரு தொடர்ச்சியான நிகழ்ச்சி நிரல் திட்டத்தின் அடிப்படையில், அதாவது வந்து உங்கள் உடல் எடையை ஒரு பத்து கிலோவை வந்து ஒரு பத்து வீக்ஸ், ஒரு பத்து கிழமையில் வந்து எப்படி குறைக்கலாம் என்று. இதற்கான உரையாடலை வந்து நான் தரும்போது என்ன மாதிரின்னு சொன்னால், முதல் ரெண்டு கிழமைக்கான உங்களுக்கான உணவு பழக்க வழக்கங்களை மட்டும்தான் நான் இன்று சொல்வேன். அந்த முதலாவதை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி அதுக்கு ரெண்டு கிழமைக்கு பிறகுதான் நீங்கள் அடுத்த ரெண்டு கிழமைக்குரிய உணவு பழக்க வழக்கங்களை கொண்டு வரணும். அதாவது உங்களோட உடல் எடை எப்படி குறைகிறதுன்றதை பார்த்து இப்படியா நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதாவது ஒரு டென் வீக்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு டென் கிலோஸ் குறைஞ்சி நீங்கள் ஒரு ஹெல்த்தியாக வரலாம். சில உங்களுக்கு டயபெட்டிக் ப்ரெஷரெல்லாம் ரிவர்ஸ் ஆகி விடலாம். ஓகே, இன்றைய முதல் இரண்டு கிழமைக்கான உணவு பழக்க வழக்கங்களை நான் இன்று உங்களுக்கு பகிர்கிறேன். முதலில் வந்து இன்றைய முதலாவது உணவு பழக்க வழக்கம், அது முதல் ரெண்டு கிழமைக்குரிய உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அந்த உடல் எடை குறைப்புக்கான சவாலுக்கான உடல் அதாவது பழக்க வழக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், சில உணவுகளை நீங்கள் இந்த ரெண்டு கிழமை முழுதாக அவாய்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அது சில வேளை உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது வந்து எந்த மாச்சத்து உணவுகளையும் முழுமையாக சாப்பிடக்கூடாது. ஈவன் ஆட்டா ரொட்டி கூட சாப்பிடக்கூடாது, அதாவது ரெண்டு கிழமைக்கு மட்டும். இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இனிப்பு வகைகளோ எண்ணெய் வகைகளோ சேர்க்கக்கூடாது. ஓகே, இப்போ உங்களோட உணவு வகைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், காலையில் எழுந்ததும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எழும்பின உடனே ஒரு நார்மலாக ஒரு பழச்சாறை குடிக்கலாம்.
டீ காஃபியை குடிக்காமல் ஒரு பழச்சாறு, நேச்சுரலான பழம் இல்லாட்டி பழச்சாறை விட நேச்சுரலான பழங்களை வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் போட்டு துண்டு துண்டாக வெட்டி அந்த பழங்களை சாப்பிட்டு நாளை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணியை குடிக்கலாம், நிறைய தண்ணி குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இதுவும் கூட பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்று சொன்னால், அசைவமானவர்கள் வந்து முட்டை ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கொள்ளலாம். அதோடு சேர்த்து கொஞ்சம் மரக்கறிகளை சேர்த்து சரி அந்த முட்டையை போட்டு கிளறி எண்ணெய் சேர்க்காமல் இந்த முட்டையை வந்து நாங்கள் ஏர் ஃப்ரையரில் போட்டு கிளறி எல்லாம் செய்து அதை சாப்பிட்டு அதோடு சேர்த்து ஒரு பழம் வகையும் இல்லாட்டி ஒரு கப் நூற்றி ஐம்பது எம்எல் பால் அதையும் குடித்து வரலாம். அதே அதற்கு பதிலாக நாங்கள் தொடர்ந்து அதையே சாப்பிடுவது கஷ்டம் என்று சொன்னால், அதாவது அந்த கவுப்பி கவுப்பி ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கப்பை சாப்பிட்டு அதோடு சேர்த்து கொஞ்சம் மரக்கறிகளை மவித்தோ இல்லாட்டி கறியாக வச்சோ சாப்பிட்டு அதை நீங்கள் செய்து வரலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி போல் கொஞ்சம் அதாவது வந்து ஒரு ஏதாவது வந்து அந்த என்ன சொல்கிற கொள்ளு இல்லாட்டி ஏதாவது ஒரு வறுத்த கொள்ளு அல்லது அப்படி ஏதாவது சாப்பாடு இல்லாட்டி ஒரு அவிச்ச கச்சானோ இல்லாட்டி வறுத்த கச்சான் ஒரு நூற்றி ஐம்பது ஒரு அம் அஞ்சு ஐம்பது கிராமோ இதை ஒன்றை சாப்பிட்டு ஒரு டீயை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் முழுமையாக ஒரு ஆறு டீ மில்கோடு சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் டீ வந்து ஆறு டீ குடிக்கலாம். அதுவும் கூட ஒரு நாளுக்கான வரையறை. அதே நேரத்தில் வந்து பழங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு நூறு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது கிராம் பழங்கள் நீங்கள் சாப்பிடலாம். பல வகையான பழங்களை சாப்பிட்டு கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து மத்தியானத்து வந்து சோறு, புட்டு, இடியப்பம் எதுவும் சாப்பிட வேண்டாம். அதாவது ரெண்டு மீன் துண்டு இல்லாட்டி ஒரு ரெண்டு சிக்கன் துண்டு ஒரு நூறு நூற்றம்பது கிராம், அதோடு சேர்த்து கொஞ்சம் மரக்கறிகள் வேண்டால் கொஞ்சம் சீஸ் சேர்த்து கொள்ளலாம், பால் கட்டி சேர்த்து கொள்ளலாம். இப்படி சாப்பிட்டு விட்டு நீங்கள் மத்தியான சாப்பாடை முடித்து கொள்ள வேண்டும். பின்னேரவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம காலமே சாப்பிட்ட மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் இது அதாவது வந்து கச்சானோ இல்லாட்டி இல்லாட்டி ஏதாவது ஒரு கொள்ளு வறுத்த கொள்ளு இல்லாட்டி கொஞ்சம் கிராம்ஸோ இது என்னோட சாப்பிட்டு டீயை குடித்து கொள்ளலாம். இரவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டினியூஸாக ரெண்டு கிழமைக்கு சரிதானே மரக்கறி சூப், அது வந்து பூசணிக்காய் சூப் குடிக்கலாம். பூசணிக்காயில் வந்து பம்கின் சூப் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கொள்ளலாம். அதை செய்து குடித்து கொண்டு வரலாம். அல்லது வேறு மரக்கறி சூப் போல் குடிச்சிட்டு எவ்வளவும் குடிக்கலாம். மரக்கறி சூப்பை குடிச்சு போட்டு இன்னும் பசிக்கும்னு சொன்னால் ஏதாவது ஒரு ரெண்டு ஒரு பழங்கள், ஒரு வாழைப்பழம், ஒரு சிறிய சின்ன ஒரு வாழைப்பழம் இல்லாட்டி ஒரு ஆப்பிள் இல்லாட்டி ஒரு இதை சாப்பிட்டு படுத்துக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் ரெண்டு கிழமைக்கு தொடருங்கள். இந்த ரெண்டு கிழமையின் பின் மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு அடுத்த ரெண்டு கிழமைக்குரிய உணவு பழக்கங்களை தருவேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஊட்டவியலாளர் மஹிந்தன். வணக்கம் நேயர்களே, இன்றும் மீண்டும் ஒரு ஆரோக்கியம் சம்பந்தமான நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். ஐ ஆம் ஊட்டவியலாளர் மஹிந்தன். முதற்கண் எனது இந்த வாய்ப்புகளை எனக்கு வழங்கிய ரவிஜான் அவர்களுக்கும் SRS வானொலிக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று எனது முதலாவது உரையாடலை ஆரம்பிக்கின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அதாவது அதீத உடற்பயிற்சியால் ஏற்படும் பாதிப்புகள். இன்று நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், உடம்பை வந்து ஸ்லிம்மாக்க வேண்டும், டைட்டாக்க வேண்டும் என்று பலவிதமான எண்ணங்களோடு வந்து மிக அதிகமாக உடற்பயிற்சிகளை செய்கிறார்கள். அதாவது விக்ரஸ் எக்ஸசைஸ்ன்னு சொல்லி இதுகள் வந்து பலவிதமான பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்தும். இதுகளை தவிர்ப்பதற்காக நாங்கள் வந்து ஒரு எக்ஸசைஸை வந்து முறைப்படான எங்களோட உடம்பின் தன்மைக்கும் எங்களோட உடம்பின் கெப்பாசிட்டிக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் வரையறுத்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லெக் ப்ரெஸ் அண்ட் எக்ஸசைஸை வந்து மிக அதிக அளவு வெயிட்டை போட்டு, அதாவது எங்களோட கால்கள் அதற்கு பழக்கமாக முதலே அதிக அளவு வெயிட்டை போட்டு ப்ரெஸ் பண்ணுகிறார்கள். இதில் வர பிரச்சனை என்னன்னு சொன்னால் அந்த முழங்கால் மூட்டு, அந்த மூட்டின் பிற்பகுதிகள், அந்த மூட்டின் ஜாயின்ட் பகுதிகளில் உள்ள இழையங்களிலையும் தசை கனை அதை தொடுக்கின்ற தசை நேர்களிலேயும் வந்து பாதிப்புகள் ஏற்படும். இதனால் வந்து அந்த பாதிப்புகள் வந்து கொஞ்சம் அதில் உள்ள கொஞ்சம் பாதிப்புகள் வந்து கொஞ்சம் பெருசாகி கொண்டு போகும்போது என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த பாதிப்புகளினால் ஒரு இன்ஃப்ளமேஷன், அதாவது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன் வந்து அந்த முழங்காலில் வந்து ஒரு தீராத வலி ஒன்று உருவாகும், ஒரு கட்டியும் ஒரு நீர்க்கட்டியும் உருவாகிவிடும். இந்த நீர்க்கட்டிகள் வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். கடைசியாக வந்து அதுக்கு நாங்கள் ஒரு சர்ஜரி மூலமாகத்தான் அதை நீர்க்கட்டிகளை மாற்ற வேண்டி வரும். அது ஒரு செலவான விடயம். எனவே நாங்கள் உடற்பயிற்சிகளை செய்யும் போது அந்த வெயிட்டின் அளவை, அதாவது வெயிட் லிஃப்டிங், வெயிட் ரிலேட்டடான உடற்பயிற்சிகளை செய்யும் போது அந்த வெயிட்டின் அளவை வந்து நாங்கள் சிறுக சிறுக அது உடல் பழகி கொண்டு வரும்போது எங்களுக்கு நோகாமல் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டு போக வேண்டும். இந்த விக்ரஸ் எக்ஸசைஸ்ன்னு செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வாக்கிங், ஜாக்கிங் செய்யும் போதும் சில பேர் வந்து ட்ரெட்மில் ஏறிட்டு அதிக வேகத்தோடு ஓடுவார்கள். ஆனால் சில பேர் வந்து அவர் அதிக எடை எடை உள்ளவராக இருக்கும்போது அதிக வேகத்தோடு ஓடும் போது அந்த இருதயத்துக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இருதயத்தில் பாதிப்புகள் ஏற்படும். எனவே வந்து நாங்கள் எங்களது எக்ஸசைஸை டிசைன் பண்ணும்போது நாங்களாக செய்வதாக இருந்தால் ஒரு சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ், உதாரணத்துக்கு சொன்னால் ட்ரெட்மில் ஓடுவதுன்னு சொன்னால் முதல் லெவல் ஃபைவ் என்று சொல்வதில் செட் பண்ணி ஒரு முப்பது நிமிடம் ஓடி களைப்புகள் வருதான்னு பார்த்து அடுத்த ஒரு மூ ஒரு மாதம் கழித்து போய் இந்த ஒரு லெவல் சிக்ஸுக்கு மாற்றி அதில் இருந்து உடம்பை பழக்கி அதுக்கு பிறகு லெவல் செவன் போய் அப்படி கிராஜுவலாக வந்து கூட்டி கொண்டு போக வேண்டும். எங்களோட உடம்பு அதுக்கேற்ற மாதிரி பழகி கொண்டு வரும். நம்ம வெயிட்டை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அந்த கைகளில் டம்பல் தூக்குவது, கால்களால் வெயிட்டுகளை உயர்த்துவது எல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மசில்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டைட் ஆகிற வரைக்கும் ஒரு ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கூட்ட வேண்டும். அதே மாதிரி உடலை வந்து நாங்கள் டக்குண்டு வந்து அதாவது வந்து மசில்ஸ் மசில்ஸ் மெஸ்கியூலர் பாடியை கொண்டு வரதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸை கொடுப்பாங்க. ஒரு ஆட்டி ஒரு நூறு எக், ஒரு நாள் நாலஞ்சு எக்கை சாப்பிட சொல்லுவாங்க. இதனால் வந்து எங்களுக்கு இருதய பாதிப்புகள் ஏற்படலாம், மற்றது கிட்னியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே அப்படி என்று இல்லாமல் எங்களுக்கு சாதாரண எங்களுக்கு அளவீடு, எங்களுக்கு என்று இவ்வளவு புரோதம் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு அளவீடு நீங்கள் ஊட்டவியலாளரிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களோட உடல் எடைக்கும் உங்களோட உடல் தன்மைக்கும் உங்கள் உடல் ஹெல்த் கண்டிஷனுக்கும் ஏற்ற மாதிரி அதற்கேற்ற அளவு புரோட்டீனை மட்டும்தான் நாங்கள் எடுக்க வேண்டும். இப்படி வந்து நாங்கள் ஒரு முறையான பயிற்சிகளை செய்வதனூடாக வந்து வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக மாற்றலாம். அதுவே முறையற்ற பயிற்சிகளை செய்யும்போது ஆரோக்கியமான உடலை நோயாளி உடம்பாக கூட மாற்றலாம். எனவே இதுகளை நாங்கள் புரிந்து கொண்டு சரியான முறையில் உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். இத்துடன் எனது முதலாவது உரையாடலை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து நியூட்ரிஷனிஸ்ட் மஹிந்தன் பேசுகிறேன். ஆஃப்டர் நியூ இயர், அதாவது வந்து புது வருடத்துக்கு பிறகு மீண்டும் நான் உங்களை ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பில், ஆடியோ கிளிப்பில் சந்திக்கிறேன். இந்த வாய்ப்புகளை எனக்கு வழங்கிய எஸ்ஆர்எஸ் வானொலியின் உரிமையாளர் ரவிஜான் அவர்களுக்கு எனது முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேச இருப்பது வந்து என்றால், இப்போ இந்த சாதாரண காலமாக இப்போ பண்டிகை காலங்கள் பார்த்தால் எல்லோரும் வந்து ஆல்கஹால் குடிக்கிறது, ஸ்மோக்கிங் செய்கிறது, இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. நாங்கள் அவர்களை குடிக்காத குடிக்காத குடிக்காதேன்னு சொல்லி நிறைய விடயங்கள் சொல்லி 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 அதை யாரும் அதை கேட்கப் போவதில்லை. நான் இன்று பேச இருப்பது வந்து குடிப்பதை எப்படி பாதுகாப்பாக குடிப்பது, எப்படி அந்த சைட் எஃபெக்ட்ஸை வந்து குறைந்த அளவு பாதுகாத்துக் கொள்வது. முதலாவது வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா ஆல்கஹால், அதாவது வந்து மது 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 அருந்துவதை மது அருந்துவதை பொறுத்தவரை நாங்கள் வந்து பாதுகாப்பான முறை என்று சொன்னால், முதலாவது வந்து நீரிழிவு நோய் உள்ளவர்கள் வந்து அந்த பியர், வைன் போன்றவற்றை அருந்துவதை தவிர்க்க வேண்டும். என்று சொன்னால் அதில் வந்து அதிக அளவு குளுக்கோஸ் கன்வர்ஷன் வந்து அதிகம் இருப்பதால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது வந்து பார்த்தா மற்ற ட்ரிங்க்ஸை குடிக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் அது வந்து நாங்கள் லிமிட் பண்ண வேண்டும். அதாவது வந்து ஒரு வீக்குக்கு ஒரு பெக், ஒரு ரெண்டு, மேக்ஸிமம் ரெண்டு பெக், ஒரு பெக்கன்று வந்து இருபத்தைந்து எம்எல், ரெண்டு பெக்கன்று வந்து ஐம்பது எம்எல், இந்த லிமிட்டில் வந்து நாங்கள் லிமிட் பண்ணி குடிக்கிறதால பாதிப்புகளை குறைத்து குறைத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த குறைக்கும் போது வந்து நாங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணுவோம். அதாவது வந்து அந்த ஆல்கஹாலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டும். அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் பாவிக்கிறது வந்து அநேகமாக பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து அதிக அளவில் சோடாக்கள், சுகர்கள், சீனி போன்றவற்றை கொண்டுள்ளது, அல்லது கெமிக்கல்ஸை கொண்டுள்ளது. அதை அவாய்ட் பண்ணி நாங்கள் வந்து முடிந்த வரைக்கும் அந்த ஃப்ரூட் ஜூஸ் அல்லது வந்து தண்ணீர் அதோடு மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது, நல்லா நல்லா ஐதாக்கி குடிப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி அதை குடிக்கும்போது வந்து நாங்கள் பார்த்தோம்னா பைட்ஸ்ன்னு சொல்லி நிறைய பொரித்த ஐட்டங்களை சாப்பிடுவோம். அதை தவிர்த்து விட்டு பழ வகைகள், அவித்த கடலை, அவித்த கவுப்பி இப்படியானவற்றை பைட்ஸாக சாப்பிட்டால் வந்து உங்களுக்கு அதை கொலஸ்ட்ரால் வந்து வருவது மாதிரி தவிர்த்துக் கொள்ளலாம். இப்படியான முறைகள். அதே மாதிரி வந்து ஆக சில்லண்டு கூலாக குடிக்காமல் உடல் டெம்பரேச்சருக்கு ஈக்குவலாக மதுபானத்தை வைத்து குடிப்பதனூடாகவும் இதுன்ற இதை அவாய்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி சோஷியல் ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் குடிப்பேன், ஆக்களோடு சேரும் ஃப்ரெண்ட்ஸோடு சேரும்போது மட்டும்தான் குடிப்பேன், தனியாக குடிப்பதில்லை என்ற ஒரு பழக்கத்தை கட்டாயம் வைத்துக் கொள்ள வேண்டும். தனியாக குடிக்கும்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டாம், அடிக்கடி அந்த சந்தர்ப்பங்கள் உருவாகி நாங்கள் தனியாக குடிக்கும்போது குடிக்கிற ஃப்ரீக்வன்சி கூடிவிடும். எனவே நாங்கள் தனியாக குடிக்கக்கூடாது, சோஷியல் ட்ரிங்க் மட்டும்தான் குடிப்போம் என்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்படியான விஷயங்களை நாங்கள் சரியாக செய்ததோடு மட்டும் இல்லாமல் குடித்த பின் அப்படியானது நிறைய சாப்பிட வேண்டும். அதாவது வந்து fruit salad, ice cream, diabetic இல்லாதவர்கள் ஐஸ்கிரீம், மற்றவர்கள் ஃப்ரூட் சலாட், மற்ற நிறைய ஃப்ரூட் ஜூஸ் அதில் சாப்பிட்ட பிறகு நல்லா குடிக்கணும். அதே மாதிரி அந்த அந்த குடித்த அன்று இரவு அல்லது வந்து அந்த நாளும் அடுத்த நாளும் வந்து வழமைக்கு மாறாக வழமையை விட அதிகமாக ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி அதிகமாக மேலதிகமாக குடித்து நல்ல யூரின் போக வைக்க வேண்டும். இப்படியான செயல்களை செய்யும் போது வந்து அந்த ஆல்கஹாலோட பாதிப்பை வந்து நாங்கள் குறைத்துக் கொள்ளலாம், முழுகாக தவிர்க்காட்டிலும் குறைத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங், சிகரெட் சிகரெட் வந்து எப்போவுமே நிப்பாட்டுவதுதான் நல்லது என்று சொன்னால் அது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு பழக்கம். அப்படி நாங்கள் நிப்பாட்டுவதற்கான முதல் ஸ்டெப்பை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சிகரெட்டை குடிக்கும்போது இந்த ஃபில்டர் வரைக்கும் குடிக்காமல் பாதி குடித்து போட்டு எறிகிற பழக்கத்தை கொண்டு வர வேண்டும்.
அதே மாதிரி சிகரெட் குடிப்பதற்கு பதிலாக வேறு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஹேபிட்ஸை நாங்கள் கொண்டு வர பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து பொது இடங்களில் சிகரெட் குடிப்பதை நாங்கள் தவிர்த்து மற்றவர்களுக்கு பாதிப்பு வராமல் பார்த்துக் கொள்வதனூடாக நாம் நம்ம குடிக்கிற அளவு வந்து குறைந்து கொண்டு போகும். மற்றது சிகரெட் குடிக்கிறதுக்கான ரீசனாக மனம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, அதனால் சிகரெட் குடிக்கிறேன்ற ஒரு கன்செப்ட், ஆல்கஹால் குடிக்கிற கன்செப்டை வந்து நாங்கள் வைத்திருக்கக்கூடாது. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அது தீர்வு அல்ல. அப்படியான விடயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி சிகரெட் குடிக்கும்போது இன்ஹேல் பண்ணி லங்ஸுக்குள்ளே புகை போகிறதை அவாய்ட் பண்ணி மூக்காலேயே விட்டு விட்டு சமாளிக்க பார்க்க வேண்டும். இப்படியான செயல்களை நாங்கள் செய்வதாக அந்த சிகரெட்டின் அளவுகளில் வந்து பாதிப்புகளையும் வந்து நாங்கள் குறைத்துக் கொள்ளலாம். ஆனால் இது ரெண்டுமே கூடாது தான். நாங்கள் பாதிப்புகளையும் முதல்ல குறைத்துக் கொள்ளலாம். இது உங்களிடம் வந்து இத்துடன் உங்களிடம் வந்து விடைபெறுவது ஊட்டவியலாளர் மஹிந்தன். நன்றி.